அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala cars Bala பேச போகிறேன். நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி ஷாப் வீடியோ கேட்டிருந்தீங்க. நீங்கள் கேட்ட மாதிரி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அப்டேட் பண்ணுவோம். நிறைய வண்டிங்க அப்டேட்டில் இருக்குது சார். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். நம்ம லொக்கேஷன் பாருங்கள், Arcot bypass, Alankar bakery, triple S காலேஜ்னாவே நம்ம ஆஃபீஸ் அந்த வண்டி நிற்கும். ஆப்போசிட்டில் பிரிட்ஜ் ஒர்க் நடந்துட்டு இருக்க பாருங்கள். நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸு சார், அடுத்தடுத்து பஸ்ஸு வந்துகிட்டே இருக்கும். Vellore to Chennai highway, Arcot bypass, Bala cars. Seven சீட்டர்லேயே பார்த்தீங்கன்னா பத்து வண்டிக்கிட்ட வந்துருக்கு சார். இல்லை, எல்லாமே செவன் சீட்டு தான். உள்ள ஒரு மூணு வண்டி இருக்குது, இன்னும் ரெண்டு வண்டி எர்டிகா வந்துட்டு இருக்குது. ஜெட்டிஐ டாப் மாடல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு இது பதிமூணு. நிறைய வண்டிங்க அப்டேட்டில் வந்துட்டே இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். பொலேரோ பாருங்கள், ரெண்டு வண்டி இருக்குது. ஷவலட் என்ஜாய் ரெண்டு வண்டி இருக்குது. எர்டிகாவே பார்த்தீங்கன்னா மூணு வண்டி இருக்குது சார். இவன் ரெனால்ட் ட்ரைஃபரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சிங்கிள் ஓனர், நம்ம ராணிப்பேட்டை வண்டி, வெறும் முப்பத்தி ஒன்பதாயிரம் தான் ஓடிக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட ஏர்பேகு ஏபிஎஸ் எல்லாமே வர டைப்பு. ஒரு சூப்பரான வண்டிங்க. நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டு, நீங்கள் அடிக்கிற பில்லில் கஸ்டமர் பாயிண்ட்டு டீலர் பாயிண்ட்லேருந்து நிறைய வண்டிங்க வந்துட்டு இருக்குது. எல்லா வண்டியும் நான் வீடியோ போடுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். பொலேரோ பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு வண்டி வந்துருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறு செகண்ட் ஓனர், அலாய் வீல்லாம் போட்டு வண்டி வேறு லெவலில் இருக்கும். ஒரிஜினல் பெயிண்டோட ரீபெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டி, அதுவும் வண்டி வந்துருக்கு. இந்த பொலேரோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் ரினியூல் பண்ணுங்க. இன்சூரன்ஸ் ஒன் இயர் போட்டியாச்சு. உங்கள் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எஃப்சி அஞ்சு வருஷம் ரினியூல் பண்ணி கொடுத்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பொலேரோவில் எக்ஸல் பத்து பேர் போகிற வண்டி. சூப்பராக வண்டி சீட்டு ஆல்டர் பண்ணிக்கிறாங்க. டாப்புக்கு ஃபுல்லாக நல்லா இருக்குது. Engine hundred percent body line உங்களுக்கு தெளிவாக இருக்குது. அப்படியே எஃப்சி காமிச்சிக்கலாம். டிங்கரிங் பெயிண்டிங் எதுவுமே தேவையில்லை. ரெண்டே கால் ரூபா கேட்டுங்கிறாங்க. ஃபிக்ஸரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துடும், முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்தலாம். உங்கள் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எஃப்சி பண்ணி கொடுக்கறதுக்கு ரெண்டே கால் ரூபா. நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போயிடலாம், நம்ம எஃப்சி பண்ணி கொடுத்துறோம். இந்த பொலேரோ பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினாறு டிஐ இன்ஜினு, ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர், ஆர்சி ஓனரே தான். ரெண்டாவது ஓனர் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் வரும். ஏசி பவர் ஸ்டேரிங் வரும். அலாய் வீல்ஸ் அடிஷ்னலாக போட்டுக்கிறாங்க. ஏசி சூப்பராக இருக்குது. வண்டியில் ஒரு சின்ன ஒரு கிராச்சஸோ டென்ட்டோ எதுவுமே கிடையாது. ஒரிஜினல் பெயிண்டோட இருக்குது. ஏன்னா பொலேரோ நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி கேட்டிருந்தீங்க. வண்டி பாருங்கள், ஒரு சூப்பரான வண்டி வந்துக்குது, மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஐம்பது கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். இந்த வண்டிக்கு நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தால் ஒன் லேக் ரெடி பண்ணிங்க, லோன் போட்டு கொடுத்துடலாம். சூப்பராக இருக்கும். டீசல் வண்டி. ஷவர்லெட் என்ஜாயே பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்மகிட்ட ரெண்டு வண்டி இருக்குது சார்.
டிஎன் டுவெண்ட்டி ஃபைவ் இது திருவண்ணாமலை ரிஜிஸ்டர் வண்டி. செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. A C, power steering, power window வந்துடும். ரூப் ஏசியோட இருக்குது. டீசல் வண்டி. மைலேஜ் பதினெட்டு இருபது தாராளமாக வரும். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா மூணு இருபத்தஞ்சு கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். ரெனால்ட் ட்ரைபர் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் சார். வண்டி பார்த்தீங்கன்னா ஷோரூம் பீஸ். வண்டி எடுத்தால் இப்போதைக்கு ஒரு ரூபா செலவு கிடையாது. டபுள் கீ, ரிமோட் எல்லாமே வந்துடும். கிலோமீட்டர் வெறும் முப்பத்தி ஒன்பதாயிரம் தான் ஓடிக்குது. இந்த வண்டிக்கும் நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தால் லோன் ஆப்ஷன் இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறே கால் ரூபாய் கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துடும், முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். எர்டிகாவே மூணு வண்டி இருக்குது நம்மகிட்ட. இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரிஜிஸ்டர், சரிங்களா? விடிஐ ஆப்ஷனு. இது கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சே கால் ரூபாலாம் கேட்டிருந்தாரு. நேரில் வாங்க, முடிஞ்சளவுக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக பேசணுமோ பேசி வாங்கி கொடுத்துடலாம். அஞ்சு ஐம்பது சொல்லியிருந்தாங்க, அஞ்சே கால் ரூபா ஃபைனல் வந்துக்கிறாரு. அதுலேயும் ஒரு சின்ன ஒரு நெகோஷியபிள் பண்ணி இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். இன்னும் ரெண்டு எர்டிகா வந்துட்டு இருக்குது சார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜெட்டி எயிட் டிஎன் செவன்ட்டி த்ரீ நம்ம ராணிப்பேட்டை வண்டி. இன்னொரு வண்டி பதிமூணு ஜெட்டி, அதுவும் எர்டிகா வந்துட்டு இருக்குது. அதையும் நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். ஷிஃப்ட் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு ரெஜிஸ்டர் அந்த வண்டி ஒன்று வந்துட்டு இருக்குது. ஒரு நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸு. ஆற்காடு பைபாஸ் பாலா கார்ஸ். இந்த என்ஜாய் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு. இதுவும் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷன், எஃப்சி இன்சூரன்ஸும் லைவ்ல இருக்கிற வண்டி. A C, power steering, power window, roof ஏசியோட வந்துடும். மைலேஜ்லாம் பதினெட்டு டு இருபது தாராளமாக கிடைக்கும். ரெண்டு தொண்ணூறு கேட்டுங்கிறாங்க. இதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். Hyundai Xcent two thousand six, F C insurance லைவ்ல இருக்கிற வண்டி. பெட்ரோல் வேரியண்ட், ஏசி ஒர்க்கிங்கோட அலாய் வீல்ஸ் அடிஷ்னலாக போட்டுக்கிறாங்க. சூப்பரான வண்டி. கஸ்டமர் ஒன்று பத்து ஒன்று இருபதுலாம் சொல்லியிருந்தாங்க. வெறும் தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். ஸ்விஃப்ட் டிசைர் நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. இப்போ ஒரு பதினெட்டு ப்ளூ கலர் போட்டிருந்தேன். வண்டி போட்டு ஒரு மணி ஒரே நாளில் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. சோல்டு வீடியோட அப்டேட் பண்ண முடியல, பண்ணிடுறேன் நான். இப்போ ஒரு நைட் ஒரு வண்டி வந்து பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு Z D I top model diesel, button start, air bag, A B S, alloy wheels எல்லாமே வந்துடும். ஒரு சூப்பரான வண்டி. இப்போ தான் வந்துச்சு வண்டி. இதே நான் ப்ரைஸ் மட்டும் கஸ்டமர்கிட்ட கேட்டுன்னு சொல்லிடுறேன். ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டீசல் வண்டி. டாடா ஜஸ்ட்டு நைட்டு தான் வந்துச்சு வண்டி. நைட்டு மட்டுமே ஒரு எட்டு வண்டி கிட்ட வந்துருக்குது. எல்லாமே நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன் பாருங்கள். டாடா ஜஸ்ட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு டீசல் வண்டி. இன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், அஞ்சு ரூபாய்க்கு கம்மி வண்டியே கிடைக்கல சார் டாடா ஜஸ்ட்டெல்லாம். கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா நாலு ரூபா சொல்லி விட்டுட்டு போய்க்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துருங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தால் தாராளமாக லோன் ஆப்ஷன் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு டாடா ஜஸ்ட்டு சிங்கிள் ஓனர் டீசல் வண்டி.
இங்கே பாருங்க, எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரட் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு நைட்டு தான் வண்டி வந்துச்சு. மகேந்திரா குவாண்டா இருக்குது, நிறைய வண்டிங்க அப்டேட்டில் இருக்குது. ஹுண்டாய் இயான்னு கேட்டிங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு நைட்டு ஒரு வண்டி வந்துக்கு பாருங்க, அதையும் நான் வீடியோ போகிறேன் பாருங்கள். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். ஃபியட் you know பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல், எஃப்சி லைவில் இருக்கிற வண்டி, டீசல் வண்டி, டிஎன் டுவெண்ட்டி த்ரீ நம்ம லோக்கல் வண்டி. எண்பது ரூபாய்க்கு கேட்டுங்கிறாங்க சார். இதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். வண்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாடிஃபிகேஷன்லாம் பண்ணி வச்சுங்கிறாங்க. ஒரு லோடு ஏன்னா எடுத்து போகணும், லக்கேஜ் ஏற்றுறதுலாம் சூப்பராக இருக்கும். திடீர்னு ஒரு அஞ்சு பேர் போனாலும் ஆல்ட்ரு பண்ணி வச்சுக்கிறாங்க, சூப்பராக இருக்கும் பாருங்கள். எண்பது ரூபான்றதும் இதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துட்டு முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி அஞ்சு இருபத்தி நாலு தாராளமாக கிடைக்கும். டீசல் வண்டி. வேகனார் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு second owner V X I top model, மூணே கால் ரூபா கேட்டுங்கிறாங்க. இதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துட்டு முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். டஸ்டன் கோ பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனர், ஒரு சூப்பரான வண்டி. இது கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டே கால் ரூபா கேட்டிருந்தார். நேரில் வந்துடும், இதையும் நெகஷபிள் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். ரிட்ஸு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டீசல் வண்டி சார். நாலு டயரும் பார்த்தீங்கன்னா ஃபுல் பட்டன் இருக்கும். ஏசி ஒர்க்கிங்கு, எஃப்சி இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி. கஸ்டமர் வந்து ரெண்டு அறுபது கேட்டிருந்தார். நீங்கள் வாங்க, ஆடி வெள்ளி ஆஃபராக சூப்பரான ப்ரைஸு, வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். கஸ்டமர் சொன்ன ப்ரைஸை விட ஒரு முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா கம்மி வாங்கி தரேன். ஆடி வெள்ளி ஆஃபரு. மாருதி ஜென்னு பாருங்கள், டீசல் வண்டி. டீசல் வண்டி கிடைக்காது, ரொம்ப ரொம்ப ரேரு. இது ரெண்டு மூணு பேர் அட்வான்ஸ் போட்டு போட்டு வரதில்லை, அமௌண்ட்டு ரெடி ஆகும்லன்னு சொல்லிட்டு விட்டுடுறாங்க. ஒரு சூப்பரான வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸு ரினியூவல் பண்ணியே கொடுத்துடலாம். இப்போ லைவில் தான் இருந்துச்சு, இப்போ தான் முடிஞ்சு ஒரு ஒரு வாரம் பத்து நாள் ஆகுது. ரினியூவல் பண்ணியே கொடுத்துடலாம். வெறும் எண்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். உங்கள் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எம்சி இன்சூரன்ஸு லைவ் பண்ணி இந்த வண்டி கொடுத்துடலாம். டீசல் மைலேஜ் இருபத்தஞ்சி வரும், நம்ம லோக்கல் வண்டி. ஹுண்டாய் ஃப்ரூட்டிக் வர்ணா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டீசலு டிஎன் டுவெண்ட்டி ஒன்று, நம்ம காஞ்சிபுரம் ரீஸ்ட் வண்டி. A C power steering power window வந்துடும். எஃப்சி லைவ் இன்சூரன்ஸு லைவில் இருக்கிற வண்டி. இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், நாலு ரூபா நாலே கால் ரூபாய்க்கு கம்மி கிடையாது. எஃப்சி இன்சூரன்ஸு லைவில் இருக்கிற வண்டி இன்றைக்கி நாலு ரூபா நாலே கால் ரூபாய்க்கு கம்மி வண்டியே கிடையாது. வெறும் மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம் சார். இந்த இயான் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி தெளிவான வண்டி, லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி. இதனோட ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் போகிறோம் பாருங்கள். நைட்டு தான் வந்துச்சு. இதனோட ப்ரைஸ் மட்டும் நான் கேட்டு சொல்லிடுறேன். ஹுண்டாய் இயானு ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனர்.
ஸ்விஃப்ட் டிசைர் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாலு செகண்ட் ஓனர், ஆர்சி ஓனரு, ரெண்டாவது ஓனர் உங்களுக்கு வேலூர் தான் வரும். A C, power steering, power window வந்துடும். டீசல் வண்டி, செடான் டைப் கேட்டிருந்தீங்க. ஒரு சூப்பரான வண்டி. மூணே கால் ரூபா கேட்டுங்கிறாங்க. பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துடும், முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். ஹோண்டா அமேஸ் பாருங்கள், ஒரு சூப்பரான வண்டி. டிஎன் டுவெண்ட்டி ஒன்று அறுபத்தெட்டு தொண்ணூத்தொம்போது, நம்ம காஞ்சிபுரம் ரிஜிஸ்டர், சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பீஸு சார். ரீபெயிண்டோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ டச்சப்பு எந்த ஒரு வேலையும் கிடையாது. நாலு டயரும் புது tyre, A C, power steering, power window, central lock, ரிமோட்டோட வந்துடும். எஃப்சி ரெண்டாயிரத்தி முப்பது இறங்குது. இன்சூரன்ஸும் லைவ்ல இருக்கிற வண்டி. கஸ்டமர் ப்ரைஸு நாலே கால் ரூபா கேட்டிருந்தாரு. நேரில் வாங்க, மூணு தொண்ணூத்தஞ்சுக்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமர் வந்தால் லோன் ஆப்ஷன் இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. மகேந்திரா குவான்டா பாருங்கள், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சார். ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர், டாப் மாடல் வண்டி. A C, power steering, power window, airbag, A B S, alloy wheels, mileage பதினெட்டு டு இருபது தாராளமாக கிடைக்கும். ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. எஃப்சி லைவ், இன்சூரன்ஸும் லைவில் இருக்கிற வண்டி. கஸ்டமர் வந்து மூணு ரூபா மூணே கால் ரூபாலாம் சொல்லியிருந்தாங்க. வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் இல்லை ஒரு எழுபது அறுபத்தஞ்சு இந்த ப்ரைஸில் வாங்கி கொடுத்துடலாம் சார். எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரட் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கருப்பு காட்டு யானை பாருங்கள், ரெண்டு வண்டி இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினாறு சார் இது. இந்த வண்டியை நைட்டு தான் வந்துச்சு சரிங்களா. நைட்டு மட்டுமே ஒரு எட்டு வண்டிக்கிட்ட வந்திருக்குது. ஒரு சில வண்டி இதை டீட்டெயில் தெரியல, ஏன்னா வெள்ளிக்கிழமை நம்ம காலையில் ஷாப் வீடியோ அப்டேட் பண்ணுறதுனால வீடியோ மட்டும் எடுத்துடுறேன். உங்களுக்கு எந்த வண்டி டவுட் ஆகுதோ அது மட்டும் நீங்கள் கால் பண்ணுங்கள், நான் என்னோடய ப்ரைஸு டீட்டெயில் தனியாக சொல்லிடுறேன். இது வந்து நைட்டு வந்துச்சு, ஆனால் மாடல் மட்டும் ரெண்டாயிரத்தி பதினாறு டாப் மாடல் வண்டி தான். A C, power steering, power window, airbag, A B S, alloy wheels எல்லாமே வந்துடும். ஒரு சூப்பரான வண்டி, இன்ஜின் நல்லா இருக்குது, பாடி லைன் ஒரிஜினல் பாடி. இதனுடைய ப்ரைஸை நான் சொல்லிடுறேன். வெரிட்டோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதிமூணு single owner, T N twenty five Tiruvannamalai register, diesel, F C live, insurance லைவில் இருக்கிற வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் வந்து ஒன்று எழுபத்தஞ்சு ஒன்று எண்பதெல்லாம் கேட்டிருந்தாரு. ஃபிக்ஸடே கிடையாது, இதுவும் நெகஷபிள் தான். நேரில் வந்துட்டு முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். ஐ டுவெண்ட்டி அஸ்ட்ரா டாப் மாடல் பதினேழு சிங்கிள் ஓனர் டீசல் சார். சூப்பரான வண்டி, நம்ம லோக்கல் வண்டி தான். வண்டி நல்லாயிருக்கும், மைலேஜ்லாம் அருமையாக இருக்கும். ஐ டுவெண்ட்டியே பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டி இருக்குது. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சே கால் ரூபா கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துட்டு முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். இதுக்கும் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமர் வந்தால் லோன் ஆப்ஷன் இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. அஞ்சை உடச்சா இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம் சார். ஐ டுவெண்ட்டி பாருங்கள், பதினாலு இது T N twenty ஒன்று காஞ்சிபுரம் ரிஜிஸ்டர், டீசல் வண்டி, A C, power steering, power window எல்லாமே வந்துடும். எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி. மூணே கால் ரூபா கேட்டிருந்தாங்க. நேரில் வாங்க, ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். அதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான்.
ஸ்க்ரீன் டச்சு, ரிவர்ஸ் கேமராவோட இருக்கும். இப்போதைக்கு இருக்கிற வண்டி வீடியோ போட்டேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். லோ பட்ஜெட்டுங்குது, ஹை பட்ஜெட்டுங்குது, சடான் டைப்லையும் கேட்டிங்கன்னா இருக்குது. வந்துருங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். லொக்கேஷன்லேயே போயிட்டு best low budget Bala cars ஆற்காடுன்னு போட்டாலே லைவ் லொக்கேஷன் உங்களுக்கு வந்துடும். நிறைய பேர் லொக்கேஷன் கேட்குறீங்க. சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வீடியோ வந்துட்டு இருக்கும். குவாலிட்டியாகவும் செம்ம குவாலிட்டியாகவும் நமக்கு ஓனிஸ்க்கு எடுத்தால் எப்படி பார்த்து பார்த்து எடுக்கிறோமோ அந்த மாதிரி தான் சார் எடுக்கிறோம். அதேமாதிரி பாலா கார்ஸை பற்றி உங்களுக்கே தெரியும். ஐம்பதாயிரரூபா வண்டியோ அஞ்சு லட்ச ரூபா வண்டியோ நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தான் தருவேன். வர சொல்ல ஐடி ப்ரூஃபோடு வந்துருங்க தயவு செஞ்சு. Aadhaar card xerox, PAN card xerox, மூணு ஃபோட்டோவோட. உங்களுக்கு எந்த வண்டி பிடிச்சிக்குதோ நான் வண்டி எடுத்து கொடுத்துறேன். நேம் ட்ரான்ஸ்ஃபர் நாங்களே பண்ணி கொடுத்துறோம். அதேமாதிரி வண்டி முடிச்சு கொடுத்தாக்கா ஆஃபீஸுக்கு டூ பர்சன்ட் கமிஷன் மட்டும்தான், சரிங்களா? எந்த வண்டி எடுத்தாலும் ஆஃபீஸுக்கு டூ பர்சன்ட் கமிஷன் மட்டும்தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.